So hi team, so Dinesh gold director. So இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே. ஸோ ஏன்னா பாஸ்போர்ட் வந்து இப்போ அப்ளை பண்ணியிருக்கேன். என்னோட ஃபோட்டோ கம்ப்ளீஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுவுமே ஸ்க்ரீனில் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு மொமெண்டமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பாஸ்போர்ட் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரிலேஷனாக இருக்கட்டும், எனக்கு முன்னாடி என்னோட அப்பாவாக இருக்கட்டும், என்னோட அம்மாவாக இருக்கட்டும், யாருமே வந்து பாஸ்போர்ட் வந்து எடுத்ததே கிடையாது. ஸோ I mean airport கூட போனது கிடையாது. பட் இப்போ வெஸ்டேஜ்ங்கிற ஒரு வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி மூலியமா ஸோ நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிட்டேன். சம்திங் ஃபோட்டோஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா அந்த உள்ள அந்த கவுண்டரில் போகும்போது ஹாப்பி. ஏன்னா இந்த மாதிரி கவுண்டருக்கு நான் வந்தது கிடையாது. அதாவது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது. பட் ஆனால் உள்ள போனதுக்கு அப்புறம் தான் ஸோ அந்த ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் பண்ணும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட், எப்போ நமக்கு அந்த ஃபோட்டோ ஷூட் வந்து எடுப்பாங்க, எப்போ இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். இப்போ வந்து அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதே மாதிரி அந்த பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கான அந்த எல்லா ஃபார்மேட்டும் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரமே பாஸ்போர்ட் வந்துடும். ஸோ வெஸ்டேல இருக்கக்கூடிய எல்லா ஃபாரின் ட்ரிப்புமே கண்டிப்பாக நான் போவேன். ஸோ கம்மிங் ட்ரிப்பை வந்து கம்பெனி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே ஸோ கண்டிப்பாக நான் அப்ளை பண்ணிடுவேன். நான் கண்டிப்பாக ஃபாரின் நான் போக தான் போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருமே ஸோ உங்களாலேயே முடியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து இன்கம் கொடுக்குறாங்களா இல்லையா அதையும் தாண்டி வெறித்தனமாக புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணக்கூடிய லீடர்ஸ் நீங்கள் இருக்கீங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு சில்வர் டேரக்டர் அப்படிங்கிற லெவலுக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிராவல் ஃபண்ட் அப்படிங்கிற விஷயம் வந்து ஓப்பன் ஆகும். அண்ட் then அந்த டிராவல் ஃபண்ட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஃபாரின் ட்ரிப் அப்படிங்கிறது போகலாம். இப்போவே நிறைய பேர் வந்து நான் வந்து ரொம்ப லேட். ஏன்னா நான் வந்து ஒரு கோல்டு டேரக்டர் லெவலில் அச்சீவ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறேன். பட் ஆனால் அப்ளைன்ஸ் வந்து முன்னாடியே சொன்னாங்க, நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுங்க பிரான்ச் இருக்கும்போதே. நான் வந்து பெருசாக கேர் பண்ணிக்கல. பட் ஆனால் இப்போ நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா ரீசன்ட் ட்ரைனிங்ல கூட சரவணன் சார் சொல்லியிருப்பாரு, யுவராஜ் சார் சொல்லியிருந்தாரு, நீங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுங்க, அப்பதான் வந்து நீங்க அடுத்த லெவலுக்கு வர முடியும், உங்களோட இன்கம் க்ரோ பண்ண முடியும், நீங்க ஃபாரின் ட்ரிப் அப்படின்னு போக முடியும்னு சொல்லியிருந்தாரு. நான் அது வரைக்குமே பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமே நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆனால் ஓகே நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான். பட் ஆனால் சார் வந்து ரீசெண்டா யுவராஜ் சார் தெளிவா சொன்னார், நீங்க கண்டிப்பா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும்னு சொன்னாரு. அந்த டேலேருந்து பாத்தீங்கன்னா நான் அந்த ப்ராசஸை நான் உடனே ஸ்டார்ட் பண்ணேன். அப்பயே போயிட்டு அப்ளிகேஷன் போட்டு எனக்கு டேட் தான் கொடுத்துருந்தாங்க. பட் அதுலேருந்து என்னோட எஃபோர்ட் வந்து வெறித்தனமா என்னோட டீம் மெம்பர்ஸ்க்கு நான் எஃபோர்ட் போட தெரியுதோ இல்லையோ, என்னோட லீடர்ஸ்க்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு தெரியும். நான் டெடிகேட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், சின்சியரா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கான ரிசல்ட்ஸ் எல்லாமே வரும் நாட்களில் வரும் மாதங்களில் நான் கண்டிப்பா நான் பார்ப்பேன். என்னோட இன்கம் பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்ணி கொடுத்தேன் என்னோட uplines Yuvaraj sir and diamond doctor Arulkumar sir இந்த இடத்துல thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க அந்த ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்ணல அப்படின்னா நான் இப்போ அப்ளை பண்ணிருக்க மாட்டேன். அண்ட் என்னோட எஃபோர்ட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்காது. So thank for my great uplines. So கண்டிப்பாக நீங்களும் பாஸ்போர்ட் வந்து இப்போ நீங்கள் 8 இருக்கீங்க, 12 இருக்கீங்க, பிசினஸ் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க, பிரான்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னா பிசினஸ் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் எங்க கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும் இந்த ஃபாரின் ட்ரிப்ல. ஸோ பாஸ்போர்ட் ஆஃபீஸ் ஃப்ரெண்டாக தான் இருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இந்த எக்ஸைட்மெண்ட் சொல்ல வேர்ட்ஸே கிடையாது. So thank you leaders and wish well.